அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் குறை சொல்லுபவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை எந்தெந்த கிரக நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக உனக்கு வேலையே கிடைக்காது, தொழில பெரிய அளவிற்கு முன்னேற்றம் பெற முடியாது, கலைத்துறையில கடுமையான போட்டி இருக்கு, உனைய உன்னுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பது நிச்சயம் கேள்விக்குறியான ஒன்றுதான், அரசியல் துறையில தலைகீழா நின்னாலும் ஜெயிக்க முடியாது என பல்வேறு வகையில உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுல அவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான யோகத்தை பல கிரகநிலைகள் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கின்றன. மாமியா மருமகள் குறை, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய குறைகள், உடன் பிறந்தவர்களிடையே சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான மனக்குறைகள் போன்ற அனைத்துமே களைவதற்குரிய வகையில நல்ல அற்புதமான மாறுதலை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைத்திருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு மிகவும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக அற்புதமான வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சப்தமஸ்தானத்தில் குரு வீற்றிருக்கிறார். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது என நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த நான்கு கிரக நிலைகள் அதிக நன்மையை பெற்று தரக்கூடிய வேளையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல ராசியின் அதிபதியும் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இதுவும் மிகப்பெரிய அளவுல அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் சப்தமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். ஏழாம் தேதிக்கு பிறகு, ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகரகரான புதன் பாக்கியஸ்தானத்தில் வலுவாக இருக்கும் போது அவருடன் சுக்கிரனும் இணைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் இந்த வேளையில் பெரும்பாலும் சாதகமாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மட்டும்தான் அஷ்டமத்தில் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல எட்டு கிரக நிலைகள் வலுவான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மட்டும்தான் அஷ்டமத்தில் இருக்கிறார். மற்ற கிரக நிலைகள் அனைத்துமே வலுவான முன்னேற்ற வாய்ப்பை அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய யோகம் உண்டு. அதிலும் அஷ்டமஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். இறுதி காலகட்டத்தில் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே நல்ல மாறுதல் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைப்பது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குடும்ப ரீதியான பணிகள்ல மிகவும் வலுவாக அதிக நன்மையை அள்ளித்தரக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது குரு பகவான். சனி மோட்சக்காரகரான கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் மிக சாதகமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் பல்வேறு வகையான பல்வேறு வகையான நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் குடும்ப ரீதியான பணிகளில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறதுங்க. கஷ்டமான சூழ்நிலைகள் மிக பெரிய அளவில் விலகுகிறது. உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய யோக அமைப்பு குடும்ப உறுப்பினர்களிடம் நிச்சயமாக உண்டு. எனவே குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய வகையில் உங்களுடைய குறைகளை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், கருத்து வேற்றுமை நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு பல புதிய அதிரடியான திருப்பங்களை மிக அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தில் நெருங்கிய உறவினர் வருகையால் மிகப்பெரிய அளவில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. பயணங்களை மேற்கொண்டாலும் அவை இனிமையாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே வக்ரம் பெற்ற சனியின் அமைப்பு என்பது உத்தியோக ரீதியாக பல சிரமங்களை விளக்குகிறது. இந்த வேலை உனக்கு கிடைக்குமா என்று கேலி செய்தவர்கள் மத்தியில் அந்த வேலையில் இணைந்து திறம்பட செயல்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. அதிலும் குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய துபாய், அபுதாபி, கத்தார் போன்ற வளைகுடா நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும் பொருளாதார ரீதியான சிக்கலை தவிர்த்து உத்தியோக ரீதியாக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் சனி உட்பட பல கிரகநிலைகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. மோட்சக்காரகரான கேதுவும் ஏழில் இருப்பதால் தொழிலில் பின்னடைவு நஷ்டம்தான் ஏற்படும் என்று சொன்னவர்கள் வாயை அடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய திறமை மிக பெரிய அளவில் வெளிக்கொணர்வதற்கான யோகம் மிகவும் அற்புதமாக உண்டு என்பதை கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்ற அனைத்தையும் நீக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு சந்தை நிலவரமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. நேரடியாகவே நிறைந்த லாபத்தை மிக வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகளை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் கூட திறமை உடையவர்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு துறையாக கலைத்துறை பார்க்கப்படுகிறது. எனவே கலைத்துறையில் சாதிக்கவே முடியாது என்று ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் தற்போது சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகி வலுவாக பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமைக்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். பல்வேறு வகையான சிக்கல்கள் தடைகள் விலகி மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கடன் உள்ளிட்ட பல சிரமங்களை மிகவும் அதிரடியான முறையில் விருச்சக ராசிக்காரர்கள் தீர்வு காணப்படுவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் துறையில் அனுகூலமான பல நன்மைகளை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். இப்போது நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்காலத்தில் மிக பெரிய அளவிலான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அரசியல் ரீதியான பல தடைகளை களைந்து சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் லாபம் நிறைந்து கிடைக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே உச்சபட்ச நன்மை தரக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு அனைத்துமே ஏமாறாமல் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலையும் உத்தியோகம் தொழில் ரீதியான சூழ்நிலையும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியையும் யோகத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் சிரமங்கள் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் ஒருவர் மட்டும்தான் சாதகமாக இல்லை என்பதை உணர்ந்தாலே போதும், நல்ல மாற்றம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கும். குறை சொல்பவர்கள் முன் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.